திருநெல்வேலியில் ஒரு பல தெருக்கள், ஒரு 6-7 தெருக்களுக்கு மேலே உள்ள தெருக்களை எல்லாத்தையும் இது எல்லாம் எங்களுடைய ஒர்க் ப்ராப்பர்ட்டி, இதிலிருந்து இதை வந்து இந்த நிலத்தை விற்க முடியாது, இங்கே யாரும் ரெஜிஸ்ட்ரேஷன் பண்ண முடியாது, புதிதாக இந்த இடத்தை வாடகைக்கு விட முடியாது, குத்தகைக்கு விட முடியாது போன்ற பல விஷயங்களை செய்திருக்காங்க. ஏன்னா ரெஜிஸ்ட்ரேஷன் ஆஃபீஸுக்கு போனால் அங்கே இந்துக்கள் வந்து அவங்களுடைய வீட்டை விற்கவோ அல்லது மாற்றவோ எதுவும் பண்ண முடியாத ஒரு நிலையில் இன்றைக்கி அங்கே இருந்திருக்கார்கள். இதை எதிர்த்து வந்து போராட்டம் நடத்த வேண்டும் அப்படிங்கிறதற்காக இந்து முன்னணி அழைப்பு விடுத்திருக்கிறார்கள். அதுக்காக போராட்டம் நடத்துவதற்கு அக்டோபர் 2ஆம் தேதி அனுமதி கேட்டிருக்கிறார்கள். இந்த போராட்டத்திற்கு முன்னாடியே கூட கலெக்டரிடம் மனு கொடுத்திருக்கிறார்கள். இந்த இடத்துல வந்து பல தலைமுறைகளாக மக்கள் வந்து இந்துக்கள் வந்து குடியிருந்து வருகிறார்கள், இந்த சொந்த இடத்த வந்து இப்போ வந்து நீங்கள் விற்க முடியாது, பண்ண முடியாதுன்னு சொன்னால் எப்படி நியாயமாக இருக்கும் அப்படின்னு சொல்லி கேட்டுட்டு இருக்காங்க. ஆனால் கலெக்டர்கிட்ட வந்து எந்த விதமான பதிலும் இதற்கு வரவில்லை. அதனுடைய அடிப்படையில் இனிமேல் போராட்டம் நடத்தினா தான் தீர்வு கிடைக்கும் என்ற நம்பிக்கையில் போராடுவதற்காக முயன்றிருக்கிறார்கள். அக்டோபர் 2ஆம் தேதி போராட்டத்துக்கு கேட்டிருக்காங்க. ஆனால் அந்த போராட்டத்திற்கு முதலில் அனுமதியை மறுத்திருக்கிறது காவல்துறை. காரணம் என்ன அப்படின்னா, அதே சமயத்தில் எஸ்டிபிஐ இந்துக்களுக்கு போராட்டம் நடத்த அனுமதிக்க கூடாது என்று போஸ்டர்களை எல்லாம் ஒட்டி எதிர்ப்புகளை தெரிவித்திருந்திருக்கிறார்கள். அதனால இவங்க வந்து நேற்று வரைக்கும் கூட காவல்துறையில் வந்து உங்களுக்கு அனுமதி கிடையாது அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அதன் பிறகு ஹிந்து முன்னணியிலிருந்து நாங்கள் இதற்கும் ஒரு ஆர்ப்பாட்டத்தை நடத்துவோம், தடையை மீறி நாங்கள் வந்து போராட்டம் நடத்துவோம் அப்படின்னு எல்லாம் சொன்னதுக்கு பிறகு போராட்டம் நடத்துவதற்கு இப்போ அனுமதி கொடுத்திருக்காங்க. போராட்டம் நடத்த அனுமதி கொடுத்த அதே நேரத்தில் எஸ்டிபிஐ இப்போ என்ன மாதிரியாக போஸ்டரை ஒட்டி கொண்டிருக்கிறார்களாம், நாங்கள் வந்து அதே இடத்துல நாங்களும் ஆர்ப்பாட்டம் நடத்துவோம் இதை எதிர்த்து அப்படின்னு சொல்லி இப்போ அவர்களும் அந்த இடத்துல போஸ்டர்களை ஒட்டியிருக்கிறார்கள். இது போன்ற சம்பவங்கள் இப்போ அங்கே திருநெல்வேலியில் நடந்து கொண்டிருப்பதாக குற்றாலநாதன் அவர்கள் இந்த விஷயங்களை எல்லாம் நமக்கு சொன்னார்.
குற்றாலநாதன் அவர்கள் தொடர்ந்து திருநெல்வேலியை சுற்றியுள்ள பகுதிகளில் இந்துக்களுக்காக குரல் கொடுக்கக்கூடிய ஒரு நபராக இன்றைக்கு இருந்து கொண்டிருக்கிறார். அவரது போராட்டங்களுங்கக்கூடியது ஒரு தொடர்கதையாகிவிட்டது அப்படின்னு சொல்லலாம். திரு வீரத்துறவி அவர்கள் எப்படி ஒவ்வொரு ஹிந்துவும் இருக்க வேண்டும் என்பதற்கு ஒரு அடையாளமாக அவர் இன்று அந்த வேலையை செய்து கொண்டிருக்கிறார். அவருக்கு நமது பாராட்டுக்கள். ரெண்டாவது இது என்ன அப்படின்னு சொன்னோன்னா, நம்ம இந்துக்கள் போராட்டம் நடத்தணும்னா துலுக்கம் வந்து NOC கொடுக்கணும் அதானே, இல்லாமல் நீ போராட்டம் நடத்தப்படாது அப்படிங்கக்கூடிய லெவலில் இருக்கார்.
அதேதான் அதேதான்.
ரெண்டாவது மனுவை கொடுத்தார், கலெக்டர் வந்து அதுக்கு பதில் சொல்லலை. கலெக்டருக்கு அது பதில் சொல்கிறதுக்கு நேரம் இருக்காது. ஏன்னா கலெக்டர் ஜமாத்தில் கேட்டு தான் பதில் சொல்லணும் அப்படிங்கக்கூடிய நிலைமையில கூட கலெக்டர் இருந்திருப்பார். அப்படித்தான் சொல்லணும்னு மேலே இருந்து சொல்லியிருப்பாங்களா இருக்கும். ஏன்னா கலெக்டர்கள் வந்து இன்றைக்கெல்லாம் வந்து அவங்க இந்தியன் அட்மினிஸ்ட்ரேட்டிவ் சர்வீஸ் படித்ததையும் கூட வேறு கட்சிகளுக்கு மாவட்ட செயலாளர் வேலைகள் பார்ப்பதிலேயே அதிக கவனமாக இருப்பதனால் இப்போ அவர்களுக்கு அதிலெல்லாம் அந்த கஷ்டங்கள் இருக்குது. அதனால் அந்த மாவட்டத்துக்குள்ள இன்சார்ஜ் மந்திரி சொல்லியிருக்க மாட்டாரா இருக்கும், அதனால் அவர் கையெழுத்து போட மாட்டாரா இருக்கும். ஏன்னா அவர் IAS படித்தது அறிவாலயத்தில் நினைக்கிறேன், இந்தியன் அறிவாலயம் சர்வீஸ், அதனால் அட்மினிஸ்ட்ரேட்டிவ் சர்வீஸில் அப்படி தான் இருக்கும்.
அடுத்தது நம்ம என்ன கவனிக்கணும் அப்படின்னு சொன்னால், ஒட்டுமொத்த ஏரியாவும் வக்ஃபுக்கு சொந்தம்.
தெருவிளக்கெல்லாம் கூட எல்லாமே கோவில் பெயரில் தான் இருக்குது. நாராயணசுவாமி கோவில் தெரு அப்படின்னு எல்லாமே
ஆமாம், அங்கே நிறைய கிட்ட 8-10 கோயில் இருக்குது. அப்போ இது எல்லாமே வந்து இப்போ ஏற்கனவே திருச்செந்துறையில் பிரச்சனை வந்தது. இந்த பிரச்சனையை வந்து பார்லிமெண்ட்டில் பேசின உடனே கடைசியாக அதை வந்து செட்டசைடு பண்ணுறோம் அப்படின்னு திருச்சியில் ஆர்டர் வந்தது. ஸோ இன்றைக்கி இதே மாதிரியான பிரச்சனை ஒவ்வொரு பகுதியிலும் வந்து கொண்டிருக்கிறது. இது இங்கே மட்டும் இல்லை, நாட்டுக்கே இப்படி ஒரு பிரச்சனை வந்திருக்கும். லேட்டஸ்ட்டாக ஒரு பையன் கிளம்பியிருக்கேன், ஒட்டுமொத்த இஸ்ரேலுமே வக்ஃபுன்ட்டு இருக்கான். ஒட்டுமொத்த இஸ்ரேலுமே வக்ஃபு, அதனால் துலுக்கனுக்கு சொந்தம்னு இருக்கான் ஒருத்தன் இப்போ லேட்டஸ்ட்டாக. அதனால் நீங்கள் வந்து ஏதோ ஒரு 8-10 தெரு ஏதோ பாளையங்கோட்டில் இருக்குது அப்படின்னு நினைக்கப்படாது. நாட்டையே நாங்கள் வக்ஃபுன்னுலாம் சொல்லக்கூடிய இது இருக்குது. அதிகம் ஒரு 10 பேர் அதுக்கும் ஆதரித்து இன்றைக்கி பேசிக்கிட்டு இருக்கான். இதனால தான் என்ன சொல்கிறாங்க, இந்த வக்ஃபு திருத்த சட்டம்ங்கிறேன். நான் வக்ஃபு திருத்த சட்டம் வக்ஃபே ஒழிக்கப்பட வேண்டுங்கிறது என்னோட அபிப்பிராயம். ரெண்டாவது, இந்த வக்ஃபுன்னு சொந்தம் கொண்டாடுறதுக்கு எந்த துலுக்கனுக்கும் முதல்ல அருகதை இருக்குது? முதல்ல அதில் ஹிந்து ஒருத்தனை போட்டு விட்டான். ஏண்டா எவ்வளவு துலுக்கம் வக்ஃபுக்கு கொடுத்துருக்கான் பாரு, எவ்வளவு ஹிந்து துலுக்கனுக்கு சொத்து எழுதி வச்சிருக்கான் பாரு. இப்போ மதுரையில் ஒரு இது இருக்கு, அது ஒரு ஹிந்து நாயக்க ராஜா எழுதி வச்ச வக்ஃபு. திப்பு சுல்தான் எத்தனை வக்ஃபுடா எழுதி வச்சான், எத்தனை வக்ஃபுடா எழுதி வச்சான்? இப்போ எழுதி வச்ச ஹிந்து ராஜா பேர் எதையாவது ஏதாவது துலுக்கம் ஏதாவது தெருவுக்கு வச்சிருக்கானே?
கிடையாது,
ஒரு ரூபாய் வச்சிருக்கானே? ஏன்னா இப்போ நான் ஒரு இது சொல்கிறேன், தமிழ்நாட்டில் ஹிந்துக்கள் எழுதி வச்ச வக்ஃபு சொத்துக்கள் எவ்வளவு நம்ம லிஸ்ட்டு போடுவோமா? சரி, தர்காவுக்கு வக்ஃபு மானியம் எழுதி வைத்தது எவ்வளவு? இப்போ தர்காவுக்கு எழுதி வைத்த மானியத்தில் தர்காவில் நம்பிக்கை இல்லாதவன் அந்த வக்ஃப் போர்டை நிர்ணயிக்கலாமாடா?
கூடாது.
அது தர்காவுக்கு எழுதி வச்சது தானே. இப்போ உனக்கும் அது ஒழியணும், உனக்கும் அது ஷிர்க்கு. அப்புறம் நீ எதுக்கு அதில் போய் இருக்க? உனக்கு அதில் இருக்கிறதுக்கு என்ன யோக்கியதை இருக்குது? ரெண்டாவது, ஊர் சொத்தெல்லாம் ஆட்டையை போடுறதுக்கு இந்த வக்ஃப் சட்டம் என்பதை இன்னைக்கு வந்து பயன்படுத்தக்கூடிய ஒரு அயோக்கியத்தனமான போக்கு என்பதை காங்கிரஸ் ஆட்சி இருக்கும்போது இந்த வக்ஃப் திருத்த சட்டத்தில் அது வேகப்படுத்தப்பட்டது. அது இன்னைக்கு இந்த அளவில் வந்து நின்று கொண்டிருக்கிறது. அதனால் இது ஹிந்துக்களுக்குள்ள கோவில்களை ஊர்களை கபலீகரம் செய்வதற்கு ஒரு மதச்சட்டத்தை காட்டக்கூடிய அவல நிலை இன்று தமிழகத்தில் நிலவி வருகிறது. இதைத்தான் நம்ம இதில் புரிஞ்சுக்கணும். ஏற்கனவே இதே மேலப்பாளையத்தில் 3 ஹிந்துக்கள் ஒரு டாக்டர் உட்பட கொல்லப்பட்டார்கள்.
ஸோ ஹிந்துக்களுக்குள்ள இடங்கள், ஹிந்து கோவில்கள் மீது ஆக்கிரமிப்பு, ஹிந்து அமைப்பினர் மீது வெட்டுறது குத்துறது, இதெல்லாம் தொடர்ந்து நடந்து வரக்கூடிய இடம். ஏற்கனவே ஒரு போலீஸ்காரர் போனார். அந்த போலீஸ்காரர் என்னடா பார்த்துக்கலாம், வெட்டுனாலும் ஒரு கேஸு தான் அப்படின்னு சொல்லி ஒரு போலீஸ்காரரே மிரட்டினார். அவர் பேர் கூட முலான் சையத் அலின்னு பேர். ஸோ அதெல்லாம் நம்மகிட்ட ஆதாரங்கள் இருக்குது, எப்படி அந்த ஏரியா இன்றைக்கு நடந்து கொண்டிருக்கிறது என்பதற்கு ஆதாரம். நீங்கள் என்ன நடவடிக்கை எடுத்தாங்க கவர்மெண்ட்டில்? ஸோ அரசாங்கம் இந்த மாதிரியான பயங்கரவாத நடவடிக்கைகளுக்கு அந்த இடத்தில் கொடுக்கக்கூடிய ஊக்கம்தான் இன்று இந்த அளவில் இன்றைக்கி பிரச்சனை வந்திருக்கும். இன்றைக்கி இந்த 8-10 ஹிந்து தெருக்களுக்கு சொல்கிறேன் இது வக்ஃபுன்னு, நாளைக்கு அது பக்கத்தில் இருக்கிற 10 தெருவையும் சேர்ந்து சொன்ன நீ என்ன பண்ண போகிற? அப்போ திருநெல்வேலி மாவட்டத்தில் இருக்கக்கூடிய ஹிந்துக்கள் அனைவரும் புரிந்து கொள்ள வேண்டும், இது இந்த 8-10 தெருவுக்குள்ள பிரச்சனை இல்லை. இன்னைக்கு இவனுக்கு வந்திருக்கு, நாளைக்கு இது உனக்கு வரப்போகுது. இன்னும் இஸ்ரேலுங்கிற நாடே வக்ஃபுன்ட்டானே. இப்போ திருச்செந்தூர் ஒட்டுமொத்த ஊரே வந்து வக்ஃபுன்ட்டான். இனி என்ன நடக்க போகுது? எங்கேயா நான் மல்லாக்கா படுத்திருந்தா ஒருத்தன் வந்து டப்புன்னு எழுப்புவான், என்னன்னு, நீ படுத்திருக்கிறது வக்ஃபு நிலம்னா. எப்படா வக்ஃபு நிலம்? இப்போ தான் கொஞ்சம் முன்னாடி தானே நான் வந்து படுத்தேன்னு. இல்லை இல்லை, அதை அவர் எழுதி வச்சுட்டு போயிட்டார். ரொம்ப அடுத்தது அது மட்டும்தான் நீ இந்த நாட்டில் நடக்கணும். ஸோ அதனால இது வந்து லேண்டு ஜிஹாதுக்கு கொடுக்கப்பட்டிருக்கக்கூடிய ஒரு மத என்ன சொல்ல, ஒரு இம்யூனிட்டி அப்படின்னு நீங்கள் வேணால் வக்ஃபை சொல்லலாம். இன்றைக்கி இந்த வக்ஃபு சட்டம் என்பது கபலீகரம் செய்வதற்கான ஒரு சட்டமாக இருக்கிறது. ரெண்டாவது, இதில் இருக்கக்கூடிய பல பணங்கள் இன்று பயங்கரவாத அமைப்புகளின் பக்கம் போகிறது. இதில் நீங்கள் பார்த்தீங்கன்னா இதுக்கு உடனே எதிர்த்து யார் போராட வந்திருக்காங்கன்னா SDPI. ஏன்னா நீ எல்லாம் தர்காவுக்கு எதிரானவன் தானே, இப்போ அதை பற்றி கேட்குறதுக்கு நீ யார்? உனக்கு தான் ஆகாத. அகமதியா துளுக்கனே இல்லைங்கிறியே. இந்த கோடம்பாக்கம் மசூதி அகமதியா மசூதி, நீ தான் பாகிஸ்தான் அகமதியா வந்து துளுக்கனே இல்லைன்னு வெளியிலேயே தள்ளிட்டியே. அப்போ இந்த சொத்துல நீ எப்படி நிர்வாகத்தில் இருக்கலாம்? இப்போ உனக்கு தகுதி இல்லாத ஒரு இடம், ஆனால் நீ துலுக்கங்கக்கூடிய பேரில் உன் கையில் அதை வச்சுக்கிட்டு நீ வந்து அதை நாட்டாமல் பண்ணுவியா? எந்த விதத்தில் இது நியாயம்? அப்போ இந்த மத ஓட்டுக்களுக்காக மத அடிப்படைவாத அமைப்புகள் கேட்கிற மாதிரியெல்லாம் சலுகைகளையும் சட்ட திருத்தங்களையும் இந்த அரசாங்கம் செய்ததின் விளைவு இன்னைக்கு வாழ்வாதாரத்தை ஹிந்துக்கள் இழந்து வருகிறோங்கக்கூடிய நிலைமை தமிழகத்தில் ஏற்பட்டிருக்கிறது. இது திருநெல்வேலியில் நடந்திருக்கிறதுங்கிறது டிப் ஆஃப் அன் ஐஸ்பர்க். ஹிந்துக்கள் நாடு முழுவதும் இதற்காக போராட வராவிட்டால் நாளைக்கு ஹிந்துக்கள் இந்த நாட்டில் இருக்க முடியும். நாளைக்கு பாரத நாட்டே வக்ஃப் சொத்தும்மா. ஏன்னா ரெண்டு அதீஸ் இருக்கும். இந்த ரெண்டு அதீஸில் என்ன சொல்லியிருக்கான், இந்தியாவை வந்து பிடிச்சாச்சுன்னா சொர்க்கத்தில் இடம் கிடைக்குமா.
அப்படின்னு இருக்கு. 2 ஹதீஸ் இருக்கு. இப்போ அந்த ஹதீஸில் எங்கள் அன்னைக்கே எங்கள் ஆள் சொல்லிவிட்டார், நபிகள் சொல்லிவிட்டார், அதனால் ஒட்டுமொத்த இந்தியாவே வக்ஃப் சொத்துடான்னா நாளைக்கு சொன்னாலும் சொல்லுவான். அதுக்கு நம்ம ஊரில் 10 பேர் கேட்டுக்கிட்டும் இருப்பான். ஏன்னா நமக்கு 4.5 ஓட்டு விழுந்தா போருமே. அதனால் இது வந்து ஒரு ஹிந்து இன அழிப்பின் ஒரு அங்கமாக பார்க்கப்பட வேண்டும். ஒட்டுமொத்த ஹிந்து சமுதாயமும் அந்த திருநெல்வேலி மக்களுக்காக தோளுடன் தோள் நிற்க வேண்டும்னு நான் கேட்டுக்கிறேன்.